வணக்கம். இந்த வாழ்க்கை நம்ம கூடவே இருக்கக்கூடிய உறவுகள் ஒரு சில நேரங்கள்ல விஷமாகவும் வேஷமாகவும் இருப்பத அப்பப்ப நமக்கு உணர்த்திடுதுங்க. உண்மையா பழகிறவங்க எப்பவுமே வெறுக்கப்படுகிறார்கள். பொய்யா நடிக்கிறவங்க தான் எப்போதுமே இங்க போற்றப்படுகிறார்கள். திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய முகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஆனா திரும்ப நினைக்க வைக்கக்கூடிய குணம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களை என்னைக்குமே நீங்க கைவிட்டுறாதீங்க. காலம் ஒவ்வொரு துன்பத்துக்கு அப்புறமும் ஒவ்வொரு கட்டாயமா ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு இன்பமான ஒரு விஷயத்தையும் வச்சிருக்கும். அதனால காலம் கனியும் வரை நீங்க காத்திருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகள் கிட்ட எவ்வளவுதான் அன்பை நீங்க கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அது வெறும் குப்பையை போல தாங்க. அதனால புரிஞ்சுக்காத உறவுகள் கிட்ட நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லதுங்க. எப்பவுமே கோபப்படுறவங்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனா வேஷம் கிடையாதுங்க. அதனால கோபப்பட்டுக்கிட்டே இருக்காங்க யாராவது அப்படின்னா அவங்கள தப்பா நினைக்காதீங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ், அந்த ஒரிஜினாலிட்டி தான் அவங்களுடைய கோபமா வெளியில வருதுங்க. என்னைக்குமே உறவுகளோட இருக்கும்போது இறைவன் நம்ம கூடவே இருக்கிறார், நம்ம இறைவனுடைய பார்வை நம்ம மேல இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனா உறவுகள் நம்ம கூட இல்லாம நம்ம தனியா இருப்போம் பாத்தீங்களா, அப்போ இறைவனே நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு நம்ம எப்பவுமே தைரியமா தன்னம்பிக்கையோட இருக்க பழகிக்கணுங்க. உங்களுடைய தேவைகளுக்காகவோ பொழுதுக்கு பொழுதுபோக்குக்காகவோ ஒரு சிலரோட உணர்வுகளோடையும் பாசத்தோடையும் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. ஏன்னா அது எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும் அப்படிங்கறத அனுபவிச்சவங்களுக்கு தாங்க அது புரியும். எப்போதுமே தெரியாத உறவுகள் காட்டக்கூடிய அன்பை கூட இங்க தெரிஞ்ச ஒரு சில உறவுகள் நம்ம மேல காட்டுறது கிடையாதுங்க. இது நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதே மாதிரி நம்மள ஒருத்தர் மதிக்கல அப்படிங்கிறது தப்பு. நம்மள ஒருத்தர் மதிக்கல அப்படிங்கிறது தவறான ஒரு கருத்து. நம்மளுடைய மதிப்பு அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதனால யாராவது நம்மள திரும்பி பார்க்காத போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்காக என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. எப்போதுமே முன்கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால முன்கோபக்காரர்கள் அப்படின்னா அவங்க வந்து உண்மையிலேயே மற்றவங்களை விட இரக்க குணம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா அது பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். சோ முன்கோபம் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்களும் கிடையாது, கோபப்படாதவங்களா நல்லவங்களும் கிடையாதுங்க. அதே மாதிரி உண்மை இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா பிடிவாதம் இருக்குங்க. நேர்மை இருக்கக்கூடிய இடத்துல நல்ல குணம் இருக்கும். அதனால அதிக அன்பு இருக்கும் இடத்துல அதிக அளவுல கோபமும் இருக்கும். சோ கோபப்படுறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. கோபப்படுறவங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாதுங்க. நம்ம கிட்ட மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விதம் தான் கோபமா இருக்குமே தவிர அவங்க காட்டக்கூடிய அன்பு என்னைக்குமே கோபமா இருக்காது, உண்மையானதா தான் இருக்கும். சோ இந்த வீடியோ